வணக்கம். இந்த மாதம் வந்து அக்ஷய லக்ன பத்ததியில் Raasipalan அப்படிங்கிறது சொல்லுவீங்கல்ல, எனக்கு கடக ராசி, நான் பிறந்த ராசி, இப்போ எனக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. கடக ராசியில் பிறந்த நண்பர் அஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான் அவருடைய ஜாதகத்துக்கு கடந்த ராசிக்கு அஷ்டமத்தில் பயணம் பண்ணார். அதனால நான் ரெண்டு வருஷமாக கஷ்டப்பட்டேன், நிறைய ப்ராப்ளத்தை நான் சால்வ் பண்ணேன், இப்போ எனக்கு அது விடிவு காலமாக இருக்குமா அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. இப்போ இந்த கடக ராசிக்காரங்க அவருடைய வயது ஒரு பதினெட்டு இருபத்தி ஐந்துக்கு மேலே இருந்தது அப்படின்னா தற்போது அவருடைய ராசின்னு சொல்லக்கூடியது அவருக்கு தசாநாதன்னு சொல்லக்கூடியது சுக்கிர தசையாக இருக்கும். அப்போ இந்த சுக்கிர திசை நடக்கும்போது அந்த எங்க நடத்துறாருன்னா சிம்ம ராசியில சுக்கிர பகவான் அவருக்கு தசை நடத்துகிறாரு. அப்போ அவருக்கு சனி பகவான் எங்க இருக்கிறாருன்னா சிம்ம ராசியிலிருந்து சனி பகவான் தற்போது மீன ராசியில எட்டாம் இடத்துல இப்பதான் அவருக்கு இந்த அஷ்டம சனின்னு சொல்லக்கூடிய கிரகம் அவருக்கு ஆரம்பிச்சிருக்குது. ஓகேங்களா? சரி, இது அவங்களை என்ன பண்ணும்? எப்போ நான் ரெண்டு வருஷமாகவே எனக்கு நீங்க சொல்லிட்டீங்க பிரச்சனைன்னு, மறுபடியும் அது இருக்குதா அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய கேள்வி. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். கடகராசிக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருத்து ரெண்டரை வருடமாக சனி பகவானுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். என்ன பண்ணுறது, கடந்து தானே ஆகணும். வாழ்க்கை பயணம், ஒரு கப்பலில் நம்ம ஏறிட்டோம், பாதியில் தனிக்குள்ளே குதிக்கவும் முடியாது, அந்த திருப்பி போகிறதுக்கும் வழி கிடையாது. அந்த பயணத்தை வந்து இனிதே நம்ம முடிக்க வேணும் அப்படிங்கிறதான் உண்மை. இளம் வயதுக்காரர் தான், அப்போ அந்த பயணத்தில் ஏறிட்டாரு, அதை பயணம் பண்ணி தான் தீரணும், வழி வேற வழி கிடையாது. ஏன்னா இப்போதான் அவர் ஒரு உத்வேகமாக செயல்படக்கூடிய ஒரு காலம்னு சொல்லலாம். எல்லாருமே சனி பகவானை பார்த்து பயப்படுறீங்கன்னு சொல்றீங்க. நான் ஒரு கேள்வி கேட்குறேன், சனி பகவான் இல்லாம எந்த ஒரு செயலும் நடக்குமானா நடக்காது. உதாரணமாக குழந்தை பிறப்பிலேருந்து அந்த திருமணத்திலேருந்து எல்லா நிகழ்வுகளுக்கும் சனி பகவான் சம்பந்தப்படுவாரானா சம்பந்தப்படுவார். உங்க ஜாதகத்துல நம்ம அக்ஷய லக்ன பத்ததியில இரண்டு தசாபுக்திகள்னு சொல்லுவோம். அந்த தசாபுக்திகள்ல நம்ம நார்மல் தெரிஞ்சவங்களுக்கு அப்படிங்கிறது தெரியும். சனி பகவானுடைய தசாபுக்தியோ தசையோ புத்தியோ அந்தரமோ சூக்ஷ்மமோ பிராணோ எங்கேயாட்டி சனி பகவான் சம்பந்தப்படாம ஒரு நிகழ்வும் நம்ம லைஃப்ல நடக்காது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லாருக்குமே அப்படியானா ஏதோ ஒரு இடத்துல சனி பகவானுடைய அந்த ஆதிக்கம் அப்படிங்கிறது அங்கே இருக்கும். ஏன்னா அவர் கர்ம காரகன், நீதிமான் சொல்லக்கூடிய ஒரு கிரகம். அவரை மிஞ்சி நம்ம எதுவும் செய்யவே செய்யவே முடியாது. அவரை மறைத்து கொண்டு அவர் யாரை பாதிப்புக்கு அதிகமாக தருவார் பார்த்தீங்கன்னா தவறு செய்பவர்களை.
நிறைய பிரச்சனை அப்படிங்கிறது கொடுப்பாரு. நம்ம தவறு பண்ணலை, நம்ம வந்து நல்லது மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கோம், ஏன் நான் பயப்படணும் அப்படிங்கிற கேள்விதான். எனக்கு வருமானம் வரணும், அதுக்காக நான் வட்டிக்கு வட்டி கொடுத்து வாங்குறேன், அது எனக்கு பேராசை. அப்போ எனக்கு பாதிப்பு தருமானா கண்டிப்பாக பாதிப்பு தரும். நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணின்னு இருக்கேன், இல்லைன்னா ஒரு தொழில் பண்ணின்னு இருக்கேன், அதில் ஏதோ கலப்படம் சம்மந்தப்பட்டு அதிக விலைக்கு விற்கிறேன்னா எனக்கு சனி பகவானுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த படிப்பு படித்து தான் தீரணும், வழி கிடையாது. அந்த படிப்பில் அவங்களுக்கு அந்த மனமாற்றம் இருந்ததால் மட்டுமே அந்த சனி பகவானுடைய தாக்கம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த மூணாம் பாவகம் கம்யூனிகேஷன், இந்த பணம் எடுக்கிறவங்க, பணம் கொடுக்கிறவங்க, இந்த மாதிரி நிறைய தகவல்கள் நம்ம கேட்டுன்னு தான் இருக்கோம் சமீப சமீப காலமாக. அதில் நம்ம ஏதாட்டி தப்பு தவறுகள் பண்ணணும் அப்படின்னா சனி பகவானுடைய தாக்கம் அங்கே அதிகமாக இருக்கும். இந்த உணவு தொழில் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலப்படம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கு ச எல்லாரையும் சொல்ல விட வரல நண்பர்களே, ஒரு சில நண்பர்கள் அவங்களுக்கு வந்து சனி பகவானுடைய தாக்கம் இருக்குமானா அவங்க இருக்கும். ஏன் சனி பகவானை பார்த்து பயப்படணும்? நம்ம நேர்மையாக நடந்திருந்தோம்னா அவர் நமக்கு நல்ல பலன்களை தான் தருவார் அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். முதல்ல முதல்ல இந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் இந்த அந்த திசைகள் நடக்கும்போது ரொம்ப எளிமையாக நடக்கணும். நம்ம ரொம்ப எளிமையாக, பட்டாடோபம் அப்படிங்கிறது கூடாது, அதிக இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது அங்கே ஆகாது, அதிக பேராசை அப்படிங்கிறது கூடாது. எனக்கு ஒரு நாளைக்கு நூறுரூபா தான் என்னுடைய வருமானம் அப்படின்னா நான் பத்தாயிரம் ரூபாய்க்கு அந்த செயல்பாடுகள் செய்தேன்னா அது எனக்கு பாதிப்பை கொடுக்குமானா கண்டிப்பாக பாதிப்பை கொடுக்கும். அப்போ என்னுடைய முதலீடு, அதாவது என்னோட முதலீடும் சரி என்னுடைய வருமானம் சரி, படிப்படியாக உயர்ந்து வருவது அப்படிங்கிறது அந்த சனி பகவானுக்கு ரொம்ப பிடித்த விஷயம் அப்படிங்கிறது சொல்லலாம். அது செய்தால் அவங்களுக்கு வெற்றி கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். சனி பகவானை பற்றி யாருக்கெல்லாம் கவலைகள், யாருக்கெல்லாம் ஒரு பயம் இருக்குதோ, பயம்னு சொல்ல முடியாது, உள்ளுணர்வு அதிகமாக செயல்படுதோ, கண்டிப்பாக அவங்க கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய காலங்கள். நம்ம நேர்மையாக நடந்தோம்னா நமக்கு வாரி வழங்கி தவ தருபவர் யார் அப்படின்னா இந்த சனி பகவான் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கிறேன். அந்த நண்பர்களுக்கு சொன்னது, சனி பகவானை பற்றி கவலைப்பட வேண்டாம். அவர்களுக்கு நம்ம என்னெல்லாம் செய்ய முடியுமோ, அடுத்தவங்களுக்கு கீழ்ப்பணிந்து நடந்துதல், மரியாதை கொடுத்து நடக்கிறது, தன் வேலைகளை தானே செய்தல், கீழ்மட்ட பணியாளர்கள், நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, நமக்கு மேலே உள்ளவங்க, வயதானவர்களை மதித்து நடந்தால் போதுமே சனி பகவான் நிறைந்த பலனை கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி நண்பர்களே.